ஓம் நம சிவாயம். கார்த்திகை முதல் நாள் சோமவாரம் மற்றும் பிரதோஷம் பொருந்திய ராஜயோகம் பொருந்திய இன்று சிவன் அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, சிவன் நம்மளுக்கு சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் பிளஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிவன் என்னைக்குமே நம்மளை ஒரு நல்ல வழி நடத்தணும்னு தான் எல்லா விதமான ரீடிங்லேயுமே ஒரு நல் வழிபடுத்தணும்னு தான் நம்மளுக்கு கார்ட்ஸை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ஒரு த்ரீ கார்டு ரீடிங்காக சிவன் கொடுக்கக்கூடிய பிளஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபேமிலி இமோஷன்ஸ், இதில் நடுவில் இருக்கிறத பாருங்க. ஃபேமிலி சப்போர்ட், உங்களுடைய ஃபேமிலி கூட கட்டாயம் இந்த வாரம் நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவலு, மெட்டீரியலிஸ்டிக் லைஃபு, நீங்கள் வந்து எது மேலேயே பற்றோடு இருக்கீங்க, உங்கள் வேலையில் பற்றுல பற்றுல இருக்கீங்க, ஆர் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ஹர்ட்டிங் உங்கள் லைஃப்பில் இருக்குது, எல்லாமே தான் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கைனா எப்பயுமே பலவிதமான விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பற்று என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் உங்கள் உங்கள் ஃபேமிலியோட கட்டாயம் உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. சிவனே பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வந்திருக்காரு, குடும்பத்தோட வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இருக்காரு. இமோஷனல் சப்போர்ட் நீங்க வெளியில போய் தேடிட்டு இருக்கீங்க, ஆனா உங்க குடும்பத்தோட நீங்க செலவ செலவழிக்கக்கூடிய டைமிங் தான் உங்களுடைய இமோஷன் சப்போர்ட்டா இருக்கு. உங்களுக்கு எனக்கு கல்யாணமே ஆகலை, நான் சிங்கிளாக தான் இருக்கேனாலும் உங்களுக்கும் பேரண்ட் இருப்பாங்க, சிப்ளிங்ஸ் இருப்பாங்க, உங்களுக்கு கூட பிறந்தவங்களோ அல்லது யாரோ ஒருத்தவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர் உங்கள் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அங்கேயும் போய் நெகட்டிவிட்டியோட உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. பாஸ்டில் எது வேணாலும் நடக்கட்டும், ஃப்யூச்சரில் எந்த பிளான் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த தருணத்தில் என்னோட குடும்பத்தோடு நான் இருக்கேன், ரொம்ப ஹாப்பியான விஷயங்களை நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக சிவன் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு, கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் பாருங்க, மிஸ் மிஸ்யூஸ் ஆஃப் பவர். உங்களை நீங்கள் ஒரு அரகன்ஸோட, நான் எப்பயுமே கோபமான ஒரு பர்சன் தான், நான் எப்பயுமே வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு பர்சன் தான், என்னுடைய செல்ஃபிஷ்னஸ் இதெல்லாம் விட்டுட்டு நார்மலாக உங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன மாதிரியான கோவப்படுற பர்சனாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள் மேலே ரொம்ப அதிகப்படியான பயத்தோடு இருக்கலாம், அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. நார்மலான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹாப்பி மூமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணுங்க. ஸோ சிவன் ரொம்ப அழகான மூணு கார்ட்ஸை கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் அப்படியே டேப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய குடும்பத்தை தான் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். Thank you.